நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உஸ்தாத் மதுரை முஜாஹித் மனம் கவரும் சொற்பொழிவு. இது மார்க்கம் மற்றும் சமுதாயத்திற்கான குரல்.
كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. ويا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுவின் மகத்தான பேரருளால் அல்லாஹு தாலா நம் மீது கடமையாக ஆக்கிய இந்த ஜும்மா வணக்கத்தை நிறைவேற்ற வேண்டும் என்கிற நல்லெண்ணத்தில் நாம் எல்லாம் அல்லாஹுவை வணங்குவதற்காக அவனுடைய இல்லத்தில் ஒன்றாக அமர்ந்திருக்கிறோம். இந்த நாளில் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் இந்த ஜும்மா உரையின் மூலம் நாம் கேட்கின்ற செய்திகளை நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடித்து வாழக்கூடிய நன்மக்களாக நம் அனைவருக்கும் அல்லாஹ் அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய இந்த உரையை ஆரம்பிக்கின்றேன். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளை, இந்த சிறப்புக்குரிய ஜும்மாவுடைய நாளில் அல்லாஹு தாலா அவன் புறத்திலிருந்து சலவாத்தையும் சலாமையும் அவனுடைய இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் குடும்பத்தார் மீதும் இறக்கி வைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்த நிலையில், அல்லாஹ்வுடைய நபியின் காலத்தில் வாழ்ந்த சத்திய சஹாபாக்களை அவர்களின் மீது அல்லாஹ் அமைதி என்ற சலாத்தை இறக்கி வைப்பதற்கும், அதற்கு பிறகு வந்த தாபீன்கள், தபவு தாபீன்கள், இமாம்கள், இந்த உலகத்தில் வாழுகிற மூமின்கள், முஸ்லிம்கள் அனைவரின் மீதும் என்றென்றும் அல்லாஹுவின் அமைதியும் அன்பும் அருளும் நிலவட்டுமாக. பேரன்பு கொண்ட இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹு தாலா அவனுடைய மார்க்கமான சத்திய இஸ்லாம், அல்லாஹ்வின் மார்க்கமான இந்த தூய இஸ்லாம், இந்த மார்க்கத்தை அல்லாஹ் நமக்கு வாழ்க்கை நெறியாக தந்து அல்லாஹ் தந்த அற்புதமான வாழ்வியல் நெறியான இந்த சத்திய மார்க்கத்தை நாம் நம்முடைய வாழ்க்கையில் சரியாக, முறையாக, முழுமையாக பின்பற்றினால்தான் மறுமையில் வெற்றியடைய முடியும் என்பதை அல்லாஹ் அவனுடைய வேதமான அல் குர்ஆனில நமக்கு படிப்பினையாக சொல்லி காட்டுகிறான். சத்திய மார்க்கத்தை, இஸ்லாம் என்ற இந்த அற்புத வாழ்வியல் நெறியை யார் ஏற்றுக்கொள்ளவில்லையோ, இந்த மார்க்கத்தை யார் சரியான முறையில் கடைபிடித்து வாழவில்லையோ, இந்த மார்க்கத்தை அலட்சியப்படுத்தியவர்களாக, புறக்கணித்தவர்களாக இந்த உலகத்தில் யார் வாழ்ந்து மரணிக்கிறார்களோ அவர்கள் மறுமையில் வெற்றியடைய முடியாது என்பதை அல்லாஹ் அவனுடைய வேதமான அல் குர்ஆனில நமக்கு படிப்பினையாக சொல்லி காட்டுகிறான். ஒரு மூமின் மறுமையில் வெற்றியடைய வேண்டும் என்று சொன்னால் அவன் அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படிந்து அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்து மரணித்தால்தான் மறுமையில் அல்லாஹுவை ஈமான் கொண்ட ஒவ்வொரு மூமினான ஆணும் ஒவ்வொரு மூமினான பெண்ணும் வெற்றி அடைய முடியும். இதை பற்றி அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லுகிறான், உமை யுத்திஇல்லாஹ வ ரசூலஹு ஃபக்கத் ஃபாஸ ஃபௌஸன் அதீமா. எவர் அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் கீழ்ப்படிந்து விட்டாரோ அவர் மகத்தான முறையில் வெற்றி அடைந்து விட்டார் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான். அப்ப அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படிந்த, அல்லாஹ்வுடைய தூதருக்கு கீழ்ப்படிந்த ஒவ்வொரு மூமினான ஆணும் பெண்ணும் மறுமையில் மகத்தான முறையில் வெற்றி அடைந்து விட்டார்கள் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். அந்த மகத்துவமிக்க வெற்றி என்பது இலகுவாக எல்லோருக்கும் கிடைத்து விடாது. அல்லாஹ் அவனால் பொருந்தி கொள்ளப்பட்ட நல்லடியார்களுக்கு மட்டுமே அல்லாஹ் கொடுக்கக்கூடிய மகத்தான வெற்றி கிடைக்கும். அதற்குத்தான் அல்லாஹ் சொல்லுகிறான், அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கீழ்ப்படிந்தவர்கள் மகத்தான முறையில் வெற்றி அடைந்து விட்டார்கள் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். குர்ஆன்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு வசனங்களும் அல்லாஹ் அவனுடைய தூதருக்கு இறக்கி வைத்த ஒவ்வொரு ஆயத்தும் நமக்கு பல அற்புத உண்மைகளை, அறிவுரைகளை சொல்லி காட்டுகிறது. அல்லாஹ் அவனுடைய மார்க்கமான சத்திய இஸ்லாத்தின் மூலம் எதையெல்லாம் தடுத்திருக்கிறானோ அதிலிருந்து நாம் விலகி இருக்க வேண்டும். அல்லாஹ் தடுத்த, அல்லாஹுடைய தூதர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்த அனைத்து செயல்களை விட்டும் முழுமையாக விலகி இருப்பது அல்லாஹ்வின் மீது ஈமான் கொண்ட ஒவ்வொரு மூமினின் மீதும் கடமையாக இருக்கிறது. அல்லாஹ் தடுத்த காரியங்களான மானக்கேடான செயல்கள், பெரும் பாவங்கள், குற்றங்கள், இதை விட்டு யாரெல்லாம் விலகி இருக்கிறார்களோ அவர்கள் மறுமையில வெற்றியடைந்து மதிப்புமிக்க மரியாதைக்குரிய சாலிகான நல்லவர்களுக்காகவே அல்லாஹ் படைத்திருக்கக்கூடிய சொர்க்கத்தில் நிச்சயமாக நுழைவார்கள் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அல்லாஹ் படைத்திருக்கக்கூடிய அந்த சொர்க்கம் இருக்கிறதே, அது யாருக்குரியது? நல்லடியார்களுக்குரியது, சாலிகான நல்ல மக்களுக்குரியது அல்லாஹ் படைத்திருக்கக்கூடிய சொர்க்கம். அந்த சொர்க்கத்தில் நுழையக்கூடிய பாக்கியசாலிகள் யார் என்றால், அல்லாஹ் அவன் தடுத்திருக்கிற, அல்லாஹ்வுடைய நபி தடுத்திருக்கிற சத்திய மார்க்கம் தூய இஸ்லாத்தில் தடுக்கப்பட்ட செயல்களை விட்டும் யார் விலகி வாழ்ந்து அந்த நிலையில் மரணிக்கிறார்களோ, எக்காரணத்தை கொண்டும் தடுக்கப்பட்ட செயல்களை செய்யாத மக்களாக வாழ்ந்து தடுக்கப்பட்ட செயல்களை விட்டும் விலகியவர்களாக வாழ்ந்து மரணித்த மக்கள் மறுமையில் ஜன்னத்தில் நுழைவார்கள், சொர்க்கத்தில் நுழைவார்கள் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். சூரா நிசா திருக்குர்ஆன்ல இருக்கக்கூடிய 4வது சூராவில் உள்ள 31வது வசனத்தை நீங்கள் எடுத்து பார்த்தால் அதில் அல்லாஹ் சொல்லுகிறார், இன் தஜ்தனிபு கபாயிர மா துன்ஹவுன அன்ஹு நுகஃபிர் அன்கும் சய்யிஆத்திக்கும் வ நுத்கிலுக்கும் முதுகலன் முதுகலன் கரீமா. அல்லாஹ் சொல்லுகிறார், நீங்கள் தடுக்கப்பட்ட பெரும் பாவங்களை விட்டும் தவிர்த்து கொண்டால், நீங்கள் தடுக்கப்பட்ட அல்லாஹ் தடுத்திருக்கிற பெரும் பாவங்களை விட்டும் நீங்கள் தவிர்த்து கொண்டால் உங்களுடைய குற்றங்களை நாம் மன்னிப்போம், உங்களை மதிப்புமிக்க இடங்களில் புகுத்துவோம் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகிறான். மதிப்புமிக்க இடங்கள் என்று சொன்னால் இந்த துனியாவில் அல்லாஹ் மூமின்களுக்கு தரக்கூடிய புகலிடம், இருப்பிடம், அதுவும் மதிப்புமிக்கதாக இருக்கிறது. அது குடிசை வீடோ அல்லது ஓட்டு வீடோ அல்லது காங்கிரீட் வீடோ, எந்த வீடா இருந்தாலும் அல்லாஹ் தரக்கூடிய அல்லாஹ் தரக்கூடிய இருப்பிடம் இருக்கிறது, அதுவும் ஒரு மூமினுக்கு மதிப்பு மிக்கதாக இருக்கிறது. அது குடிசை வீடாக இருந்தாலும் சரி. மறுமையில் அந்த மூமினுக்கு அல்லாஹ் தருகிறானே ஜன்னத், சொர்க்கம், அது எல்லாவற்றையும் விட மதிப்பு மிக்கதாக இருக்கிறது. அப்படி மதிப்பு மிக்க இடங்களில் உங்களை நாம் புகுத்துவோம் என்று, உங்களை நாம் நுழையச் செய்வோம் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அப்ப தடுக்கப்பட்ட செயல்களை ஒரு மூமின் செய்யக்கூடாது என்பதைத்தான், அப்படி செய்யாமல் வாழக்கூடிய மூமினுக்கு மதிப்புமிக்க இடம் அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது என்பதை சூரா நிசாவுல 4வது சூராவில் உள்ள 31வது வசனத்தில் அல்லாஹ் நமக்கு படிப்பினையாக சொல்லி காட்டுறான். இஸ்லாத்தில் தடுக்கப்பட்ட செயல்கள் என்னென்ன என்பதை ஜும்மா பயான்ல எத்தனையோ உரைகளில் உங்களுக்கு நாம எடுத்து சொல்லியிருக்கிறோம். இஸ்லாத்துல தடுக்கப்பட்ட பாவங்கள் அப்படின்னு சொன்னா, பாவத்திலேயே பெரும் பாவம், அல்லாஹ் மன்னிக்காத பாவம், சொர்க்கம் ஹராமாக்கப்படுகிற பாவம், நன்மைகள் எல்லாம் அழிந்து அல்லாஹ்வுடைய கோபமும் சாபமும் உண்டாகி நிரந்தர நரகத்தில் தள்ளுகிற பாவம் ஷிர்க். அடுத்து நபி அவர்கள் எச்சரித்த ஒரு பாவம் பிதுஅத். பிதுஅத்தான செயல்களை ஒரு முஸ்லீம் செய்யும் போது அவன் வழிகேட்டில் இருக்கிறான். வழிகேடு அந்த முஸ்லீமை நரகத்தில் கொண்டு போய் சேர்த்துவிடும். குல்லு, அதாவது குல்லு முகதசத்தின் பிதுஆ வ குல்லு பிதுஅத்தின் லலாலா வ குல்லு லலாலத்தின் ஃபின்னார். மார்க்கத்தின் பெயரால் புதிதாக, மார்க்கத்தில் இல்லாத மார்க்கத்தின் பெயரால் புதிதாக உண்டாக்கப்பட்ட ஒவ்வொரு காரியமும் பிதுஅத். பிதுஅத்னா புதுமை. நபி அவர்கள் காட்டித் தராத அனைத்துமே புதுமையானது. இன்னைக்கு முஸ்லிம் சமூகத்தில் ஏராளமான பிதுஅத்துக்கள் இஸ்லாம் என்ற பெயரில், நன்மை என்ற பெயரில் முஸ்லிம் சமூகத்தில் இருக்கிறது. எண்ணற்ற பிதுஅத்துக்கள், ஹத்தம், ஃபாத்திஹா, மௌலீத் என்று எத்தனையோ பிதுஅத்துக்களை முஸ்லிம் சமூகம் செய்து வருகிறது. இந்த ஒட்டுமொத்த பிதுஅத்துக்களையும் நபி அவர்கள் எப்படி எச்சரித்திருக்கிறார்கள்? ஒவ்வொரு பிதுஅத்தும் வழிகேடு, ஒவ்வொரு வழிகேடும் உங்களை கொண்டு சென்று நரகத்தில் சேர்த்துவிடும். அப்போ ஒவ்வொரு பிதுஅத்தும் வழிகேடாக இருக்கிறது, ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் சேர்த்துவிடும் என்று நபி அவர்கள் கடுமையாக எச்சரித்திருக்கிறார்கள். அந்த பிதுஅத் என்பது இஸ்லாத்தில் தடுக்கப்பட்ட ஒரு பாவச் செயல். அதை விட்டும் விலகி இருக்க வேண்டும். கொலை, திருட்டு, தற்கொலை, நல்ல பெண்களின் கற்பின் மீது அவதூறு சொல்வது, போர்க்களத்துக்கு வந்துவிட்டு புறமுதுகு காட்டி கோழைத்தனமாக பின்வாங்கி ஓடுவது, அனாதை பிள்ளைகளின் சொத்துக்களை அபகரித்து சாப்பிடுவது, பொய் சாட்சி சொல்வது, பெற்ற தாய் தந்தையரை நோவினை செய்வது, அனாதை பிள்ளைகளுடைய சொத்துக்களை அபகரித்து சாப்பிடுவது, இது எல்லாமே அல்லாஹ்வுடைய நபி அவர்கள் தடுத்த பெரும் பாவம். பொய் சாட்சி சொல்வதும் சூனியம் செய்வதும், ஒரு மனிதனின் மீது உள்ள கோபத்தின் காரணமாக, வெறுப்பின் காரணமாக ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனுக்கு சூனியம் செஞ்சா அந்த சூனியம் செய்வதும் பெரும் பாவம். அப்ப நபி அவர்கள் எதை பெரும் பாவம் என்று அறிவித்திருக்கிறார்களோ அந்த அத்தனை பெரும் பாவங்களை விட்டும் நாம் விலகி இருக்க வேண்டும். அப்ப பெரும் பாவங்கள் என்ன என்று ஏற்கனவே உங்களுக்கு எத்தனை முறை நாம் பயான்ல எடுத்து சொல்லியிருக்கிறோம். அடுத்து பெரும் பாவங்களுக்கு கீழ் நிலையில் இருக்கக்கூடிய மானக்கேடான செயல்களான மது, சூதாட்டம், திருட்டு, விபச்சாரம், ஓரின சேர்க்கை, இது போன்ற மானக்கேடான செயல்களும் இந்த மானக்கேடான செயல்களை செய்யக்கூடிய மனிதர்களும் நாளை மறுமையில நஷ்டமடைய வேண்டிய நிலை ஏற்படும். மானக்கேடான செயல்களை செய்து அதை நினைத்து கவலைப்பட்டு, அதை நினைத்து வேதனைப்பட்டு, அதிலிருந்து திருந்தி அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்தால், பாவ மன்னிப்பு கோரினால் அல்லாஹ் நிச்சயமாக மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அப்ப மானக்கேடான செயல்கள் என்று தெரிந்தும் அதிலிருந்து திருந்தாமல் எவன் ஒருவன் அதை செய்து கொண்டே இருக்கிறானோ, அப்படி செய்த நிலையில் மானக்கேடான செயலை செய்தவனாக எவன் மரணிக்கிறானோ அந்த மனிதனை அல்லாஹ் மன்னிக்கவில்லை என்று சொன்னால் அவனுடைய நிலை மறுமையில மிக ஆபத்தான ஒரு நிலையாக ஆகிவிடும். பொய் பேசுவதை அல்லாஹ் ஹராமாக்கி இருக்கிறான். நபி அவர்கள் சொன்னார்கள், பொய் தீமைக்கு வழிகாட்டுகிறது, தீமை நரகத்துக்கு வழிகாட்டுகிறது. அல்லாஹ் உண்மை பேசச் சொல்லி, உண்மையாளனாக இருக்க சொல்லி மூமினுக்கு கட்டளையிடுகிறான். மூமின்களுக்கு அல்லாஹ் எப்படி கட்டளையிடுகிறான்? நீங்கள் உண்மையாளர்களாக ஆகுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். உண்மையாளர்களாக ஆகுங்கள், உண்மையை பேசுங்கள் என்று அல்லாஹ் மூமின்களுக்கு கட்டளையிடுகிறான். நபி அவர்கள் சொன்னார்கள், உண்மை நன்மைக்கு வழிகாட்டுகிறது, நன்மை சொர்க்கத்துக்கு வழிகாட்டுகிறது. அப்ப பொய் தீமைக்கும், தீமை நரகத்துக்கும் வழிகாட்டும். உண்மை நன்மைக்கும், நன்மை சொர்க்கத்துக்கும் வழிகாட்டும். நாம் பேசுகிற உண்மை, நம்மிடத்தில் இருக்கக்கூடிய அந்த உண்மையான தன்மை நமக்கு நன்மைகளை தருகிறது. நாம் அந்த நன்மைகளை செய்யும் போது, அந்த நன்மைகளை நாம் அடையும் பொழுது அல்லாஹ் நமக்கு சொர்க்கத்துக்குண்டான வழியை இலகுவாக்கி விடுகிறான். அப்படி பொய் பேசுவதை அல்லாஹ் நமக்கு தடுத்திருக்கிறான். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை பற்றி அவன் இல்லாத நேரத்தில் அவனை பற்றி புறம் பேசுவதையும் அல்லாஹ் தடுத்திருக்கிறான். வயலுல்லி குல்லி ஹுமஸத்தில் லுமஸா.
பிறரை பற்றி குறை கூறி புறம் பேசி திரியும் ஒவ்வொருவருக்கும் கேடுதான் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். நபி அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்திலே கேட்டார்கள், மக்களே, புறம் என்றால் என்னவென்று தெரியுமா என்று கேட்டார்கள். நபி அவர்கள் கேட்கும் போது சஹாபாக்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வும் அவனுடைய தூதருமே அதை அறிந்தவர்கள், எங்களுக்கு புறத்தை பற்றி ஒண்ணும், ஏன்னா புறம்னா என்னன்னு சஹாபாக்களுக்கு தெரியாது. தெரியாதனாலதான் சஹாபாக்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த பாவத்தை சஹாபாக்களோ நம்மளோ செஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் நபி அவர்கள் என்னன்னு தெரியுமான்னு கேட்டு அதை நமக்கு விளக்குறாங்க. புறம் என்றால் என்னவென்று தெரியுமான்னு கேட்கிறாங்க. அதுக்கு சஹாபாக்கள் சொன்ன பதில் என்ன? அல்லாஹ்வும் அவனுடைய தூதருமே அதை பற்றி நன்கு அறிந்தவர்கள் என்று சொன்னார்கள். அதற்கு நபி அவர்கள் சொன்னார்கள், உங்களின் சகோதரனிடத்தில் இருக்கக்கூடிய குறையை அவன் இல்லாத பொழுது நீங்கள் பேசினால் அது புறம். உங்கள் சகோதரன்ட்ட ஒரு குறை இருக்கு, அவன் இருக்கும்போது நேரடியா அவன்கிட்ட அந்த குறையை சுட்டி காட்டுனா அது புறம் கிடையாது. உனட்ட இந்த குறை இருக்கு, திருத்திக்க, மாத்திக்க, இந்த செயல் செய்யாத, இது தவறு, இது பாவம்னு நேரடியா அடுத்தவன்ட்ட சொல்லி அசிங்கப்படுத்தாம, நாலு பேரை வச்சுக்கிட்டு பேசாம, தனிப்பட்ட முறையில் அவனை கூப்பிட்டு நேரடியா சுட்டி காட்டி திருத்துனா அது தாவா, அது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட நன்மையான செயல், அந்த மூமினுக்கு செய்யற நன்மை. நேரடியா பேச பயந்துகிட்டு ஒண்ணு அவன் இல்லாத நேரத்தில் அடுத்தவன்ட்ட சொல்லி அசிங்கப்படுத்துறதுக்காக பேசுறது இருக்கு, அதான் புறம். அப்ப உன் சகோதரனிடத்தில் இருக்கக்கூடிய தவறுகள், குறைகளை, அவன் செய்கிற பாவங்களை அவன் இல்லாத நேரத்தில் அவனை பத்தி நீ பேசினா அதுக்கு புறம், அதுக்கு பேர் தான் புறம்டாங்க ரசூலுல்லாஹ். இதை சொன்ன உடனே சஹாபாக்கள் திரும்ப நபி அவர்களிடத்தில் கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், நான் சொல்லுகிற குறை அவன்கிட்ட இருந்தாலும் அது புறமாகுமான்னு கேட்டாங்க. நான் உண்மையை தானே சொல்றேன், இருக்கிறத தானே சொல்றேன். ஒருத்தன் தொழுவுறது இல்ல, ஃபஜ்ரு தொழுவுறது இல்ல, நேரடியா அவன்கிட்ட ஃபஜ்ரு தொழுவாம இருந்தா பாவம், ஃபஜ்ரு தொழுவுன்னு சொன்னா தாவா. அவன் இல்லாத நேரத்துல இவன் ஃபஜ்ருக்கே வரமாட்டான், தொழுவ மாட்டான், இவன் சரியில்லை அப்படின்னு சொன்னா அதுக்கு பேர் புறம். அப்ப இல்லாத ஒன்ன நம்ம சொல்லல, அவன்கிட்ட இருக்கிறத தானே அவன் இல்லாத நேரத்துல சொல்றோம், இது புறமாகுமான்னு கேட்கும்போது நபி அவர்கள் மிக தெளிவாக விளக்கினார்கள், அவன்கிட்ட இருக்கிற குறைகளை, அவன்கிட்ட இருக்கக்கூடிய தவறுகளை அவன் இல்லாத நேரத்துல நீ பேசுனா அதுக்கு பெயர் புறம். அவன்கிட்ட ஒரு தவறோ குறையோ இல்லை, நீயே கற்பனை பண்ணி பேசுனா அதுக்கு பேர் அவதூறு. ஒருத்தன் ஒரு செயலை செஞ்சிருப்பானா செய்யலையான்னு நமக்கு தெரியாது, உடனே எல்லாம் தெரிஞ்ச மாதிரி நாலு பேர் சொன்னாங்கிறதுக்காக ஆமா அவன்கிட்ட அந்த குறை இருக்குன்னு சொல்லிடுறது, அதுக்கு பேர் என்ன? அவதூறு.
அப்ப அவதூறு சொன்னவர்களும் புறம் பேசியவர்களும் மக்களுடைய மானத்தோடு விளையாண்டவர்களும் நரகத்தில் மோசமான தண்டனைகளை அனுபவித்ததை நபி அவர்கள் கண்ணால பார்த்தாங்க. எப்ப? மிகராஜுக்கு போகும்போது. மிகராஜ் என்ற அந்த அற்புத விண்வெளி பயணத்தில் அல்லாஹ்வுடைய நபி அவர்கள் இருக்கும்போது புறம் பேசியவர்கள் அனுபவித்த வேதனைகளையும் கொடுமைகளையும் அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்த கொடூர தண்டனைகளையும் நபி அவர்கள் நேரில் பார்த்து கலங்கினார்கள். நேரில் பார்த்து நபி அவர்கள் பயந்தார்கள். அப்படிப்பட்ட தண்டனையை பெறக்கூடியவர்கள் தான் புறம் பேசக்கூடியவர்கள். அப்ப இந்த மாதிரி பொய் பேசுவதை விட்டு, புறம் பேசுவதை விட்டு, பிறரை பற்றி அவதூறு சொல்வதை விட்டு ஒரு மூமின் விலகிக் கொள்ள வேண்டும். இதெல்லாம் இல்லாட்டி தான் அவன் மூமின், இது இருந்தா அவனை மூமின் என்று அல்லாஹ் அங்கீகரிப்பானா என்று நமக்கு தெரியாது. அப்ப ஒரு மூமின் பிறரை பற்றி புறம் பேசினால், பிறரை பற்றிய பிற மனிதர்களிடத்தில் தவறாக நடந்து கொண்டால் அவன் செய்த நன்மைகள் மறுமையில் பறிபோய்விடும் என்று நபி அவர்கள் எச்சரித்தார்கள். முஃப்லிஸான மனிதனை பற்றி அல்லாஹ்வுடைய நபி அவர்கள் சொன்னார்கள். முஃப்லிஸ்னா யார்? திவாலானவன் என்று சொன்னார்கள். இஸ்லாத்தில் திவாலானவன்னா யாரு? இந்த உலகத்துல நல்லா வாழ்ந்து பணக்காரனா வாழ்ந்து ஏழையா போறானே அவன் இஸ்லாத்துல திவாலானவன் கிடையாது. இஸ்லாத்தில் திவாலானவன் முஃப்லிஸ் யாருன்னு சொன்ன, இந்த உலகத்தில் வாழுகிற பொழுது அல்லாஹ்வுக்காக நிறைய நன்மைகளை செய்து அந்த நன்மைகளை கொண்டு சொர்க்கத்திற்கு செல்ல முடியாமல், அதாவது அல்லாஹ்வுக்காக நிறைய நன்மையான காரியங்களை செய்து அதை கொண்டு சொர்க்கத்தை அடைய முடியாமல் தான் கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு செய்த அமல்களுக்கு அல்லாஹ் கொடுத்த நன்மைகளை எல்லாம் பிற மனிதர்களுக்கு மறுமையில வாரி கொடுத்துருவான். அவன் யாரு? பிறரை பற்றி புறம் பேசிய, பிறருடைய பொருளாதாரத்தை திருடிய, பிறரை ஏமாத்தி மோசடி செஞ்ச, மொத்தத்தில் பிற மனிதர்களை திட்டிய, அடித்த, எல்லாமே அடுத்த மனிதர்களின் விஷயத்தில் தவறாக நடந்து கொண்ட ஒவ்வொருத்தருமே அதற்கு அல்லாஹ்விடத்தில் நீதி கண்டிப்பாக இருக்கிறது. அல்லாஹ் நீதியாளன், அவன் நீதி தவற மாட்டான். அல்லாஹ் எப்படி நீதி வழங்குவான் என்று சொன்னால், ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை அநியாயமாக பாதிக்கும்படி ஒரு காரியத்தை செய்துவிட்டால், ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு அநீதி இழைத்தால் அந்த அநீதிக்கு அல்லாட்ட நீதி கண்டிப்பாக கிடைக்கும். அநியாயம் செய்த அநீதியாளர்களின் நன்மைகளை எல்லாம் பிடுங்கி அநீதி இழைக்கப்பட்ட பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அல்லாஹ் கொடுத்து விடுவான். அப்படி எண்ணற்ற நன்மைகளை செய்து தான் செய்த அந்த நன்மைகளை எல்லாம் பிறருக்கு கொடுத்து அந்த நன்மையெல்லாம் அழிஞ்சு அடுத்தவங்களுக்கு கொடுத்துட்டு கடைசியில நன்மையே இல்லாம நரகத்துக்கு போக வேண்டிய நிலைமை ஏற்படும். இதுல இன்னொரு ஆபத்தும் இருக்கிறது. நபி அவர்கள் எச்சரித்தாங்க, ஒரு முஃப்லிஸ் நன்மைகளை எல்லாம் இழந்து நரகத்துக்கு போக வேண்டிய நிலைமை வரும். இன்னொரு முஃப்லிஸ் எப்படி இருப்பானா,